அனைவருக்கும் காலை வணக்கம். மலையிலையும் கொஞ்சம் பூக்கள் கிடச்சிருந்தாங்க. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி சந்தோஷப்படுற விஷயங்களும் நிறையா இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள் டெய்லி சொல்கிறது தான் வருத்தப்படுற விஷயங்க. மழையால் சேதம் அடைஞ்சது. ஆனால் வெள்ளை நிற பூக்கள், ரோஜா பூக்கள் சைஸ் குட்டியாக தாங்க இருந்தது. இருந்தாலும் ஒரு அஞ்சு செடியில் பூக்கள் கொடுத்துருந்தாங்க. அப்படியே பூக்களை பறிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு ரோஜா மட்டும் நல்லா பெருசாக கொடுத்துருந்தாங்க. நிறைய அடுக்கோட, மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக தான் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. ரெனோவேஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அப்படியே பச்சை மிளகா ஒன்று பழுத்திருந்தாங்க, அவங்களையும் அப்படியே பறிச்சுட்டு கத்திரிக்காய் வந்து பறிக்கலான்னு எடுத்து பார்த்தேங்க. பார்த்தா விதைக்காக தான் விட்டுருந்தேன். விதை பக்கத்துக்கு வந்தாச்சு. அப்படி முதல் முறையாக ஏஞ்சல் கத்திரிக்காய் குட்டியாக வந்திருக்காங்க. இது நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் இந்த கத்திரிக்காய் வந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த கத்திரி நம்ம வீட்டில் இல்லை. அதே மாதிரி இந்த கத்திரியும் நம்ம வீட்டில் இல்லைங்க. இதான் ஃபஸ்ட் டைம். இதுவும் ரெண்டு கத்திரி புதுவிதமான கத்திரி வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இது நம்ம பழைய கத்திரி தாங்க. பச்சை கலர் குண்டு பையன் நல்லா குண்டாக இருப்பான் பாருங்கள், அவன் தான் இவன். ரெண்டு கொடுத்துருந்தாங்க செடியில், பறிக்கலைங்க, அப்படியே விட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு. அப்படியே நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அழகுபடுத்தலான்னு சொல்லி ஐடியா பண்ணிகிட்ருக்கேங்க. ரெனோவேஷன் டைம்லேயே நம்ம காம்பவுண்டை ஒட்டினா மாதிரி கொஞ்சம் ஹைட் பண்ணி செடிங்கள்லாம் கொஞ்சம் நல்லா வைக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். சுண்டைக்காய் இன்றைக்கி அறுவடைங்க, செகண்ட் டைமு நிறைய அறுவடை கொடுத்துருந்தாங்க. அதையும் அப்படியே அறுவடை பண்ணி ரெண்டு வீட்டுக்கு ஷேர் பண்ணிட்டேங்க. நம்ம பக்கத்து காம்பவுண்டுக்கு பாதி, என்னுடைய பொண்ணு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாங்க. இதிலேருந்து இவ்வளோ கிடச்சிது. இதிலேருந்து கொஞ்சம் மட்டும் ஒரு கைப்பிடி அளவு என் பொண்ணுக்கு எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்து காம்பவுண்டில் கொடுத்துட்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷம். மழையிலையும் ஒரு சத்துள்ள பயனுள்ள ஒரு அறுவடையை நம்ம எடுத்துருக்குறோம் அப்படின்றதுல. எப்படிங்க இருக்காங்க என்னுடைய அறுவடையும் என்னுடைய ஏஞ்சல் கத்திரியும்? Thank you.